மருதாயி கதையோட பார்ட் டூ இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பேய் கதைகள் தொடர்ச்சியாக வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க கதைக்கு போகலாம். போன பார்ட் எங்கே முடிச்சேன்னு உங்களுக்கு தெரியுமா? குகையில போய் பொங்கல் வச்சுட்டு வீடு திரும்புறா மருதாயி. வழக்கம் போல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு மருதாயி தூங்க போறா. அவளுக்கு தூக்கம் வரல, ஒரே புழுக்கமா இருக்கு, நெஞ்சு படபடன்னு அடிக்குது. தூங்காம மருதாயி புரண்டு புரண்டு படுக்கிறா. இதெல்லாம் கவனிச்ச மணி, என்னாச்சு, ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு சொல்லாத்தா அப்படின்னு மணி கேக்குறான்.
ஒன்றும் இல்லையா.
நீ தூங்கு, காலையில வெரசா மந்தைய ஓட்டிட்டு போகணும் அப்படின்னு மருதாயி சொல்றா. மணி நள்ளிரவு பன்னிரெண்டு ஆகுது. அப்ப திடீர்னு நரி கூவுற சத்தம் கேக்குது. காடு முழுக்க ஒரே புகையா பரவுது. அப்ப ஒரு பூனையோட கண்ணு ரொம்ப கோரமா மருதாய பார்த்து முறைக்குது. மருதாயி உடனே கண்ணை இறுக்கி மூடுகிறா.
ஒரே.
கடவுளே கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்றா. அப்ப திடீர்னு ஒரு உருவம் மருதாயி கிட்ட வந்து மருதாய தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள போகுது. இது தெரியாம மணியும் நல்லா தூங்குறான். திடீர்னு காட்டுக்குள்ள ஒரு மணி சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. மணி உடனே சத்தம் வந்த திசையை பார்த்து ஓடுறான். அங்க மருதாய ஒரு உருவம் அடிச்சு அப்படியே கொல்லுது. மணிக்கு ஒண்ணுமே புரியல. என் ஆத்தாவை விடு, என் ஆத்தாவை விடு அப்படின்னு கத்துறான். அப்ப அந்த உருவம் மணிக்கிட்ட வந்து மூஞ்ச கிட்ட பாக்குது. மணி உடனே, நீ யாரு, எதுக்காக என் ஆத்தாவை கொன்ன அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த உருவம் சொல்லுது, நான் ஒரு நாள் எங்க அம்மா பார்க்க காட்டு வழியா போனேன். என் கூட உன்னை தூக்கிக்கிட்டு உச்சி வெயில்ல போனேன். அப்ப யாரோ பின்னாடி வந்து என் தாலி செயினை பிடிச்சி இழுத்தாங்க. வலி தாங்க முடியாம கத்துனேன். அப்ப என் வாய்க்குள்ள மண்ணை கொட்டி என்னை சத்தம் போடாம இந்த கிழவி பண்ணா. நான் எவ்வளவோ சொன்னேன், உனக்கு நகை வேணுமா தாரேன், என்னை உசுரோட விட்டுடு, என் பிள்ளைய எதுவும் பண்ணிடாத அப்படின்னு நான் எவ்வளவோ கெஞ்சினேன். ஆனா இந்த கிழவியும் அவளோட புருஷனும் என்னை விடலை, என்னை கல்னாங்க. அரை உசுரா நான் போராடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த உருவம் சொல்லுது. அந்த கிழவன் இந்த கிழவியை பார்த்து, இந்த சனியனை கொன்னுடுவோமா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த கிழவி பார்த்து, நாயை வளர்க்குறதுக்கு இதை வளர்ப்போம், நமக்கு புள்ள இல்லை, இதுக்கு சோறு போட்டால் கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்றும் அப்படின்னு சொல்கிறா. இப்போ உன்னை ஒரு வேலைக்காரியாக வச்சிருக்கா அப்படின்னு அந்த உருவம் சொல்லுது. அன்னைக்கு என்ன அந்த குகைக்குள்ளே வச்சு இந்த கிழவனும் கிழவியும் உயிரோடு எரிச்சிட்டாங்க. நாள் கிழவன் அந்த குகைக்கு வந்து என்னை பார்க்க வந்தான். அவன் நல்ல நேரமோ என்னமோ அவன் வழுக்கி விழுந்து இறந்துட்டான். ஆனால் இந்த கிழவி இதை தெரிஞ்சுக்கிட்டு என்னை வரவிடாம வாய்க்கட்டு போட்டு வச்சுட்டா. உன்கிட்ட பேச முடியல, இப்பயே போயா வடக்கால உள்ள ஊர்ல உனக்கு வேண்டிய சொத்து சொகத்தோட உன் அப்பன் உனக்காக காத்திருக்கான்யா, போய் மீனாட்சி மகன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியா அப்படின்னு அந்த உருவம் மணியை பார்த்து சொல்லுது. ஆனா மணியோ இதுக்கு மனசு இல்லாம, என்ன இருந்தாலும் நீ சொல்றது தப்புமா, ஆத்தா என்ன வேலைக்காரனா வச்சு இருந்தாலும் நான் உசுரா என் ஆத்தாவை நினைச்சேன், எனக்கான உசுர நீ பறிச்சுக்கிட்ட, இனி நான் யாருக்காக வாழணும் சொல்லி அழுவுறான் மணி. இதை பார்த்த உருவம் மனசு உடஞ்சி போய் நிக்குது. அப்போ மணின்னு கையில வச்சிருந்த கருப்பசாமி விபூதிய அந்த உருவத்து மேல தெளிக்கிறான்.
மணி
அப்ப அந்த உருவம் எரிஞ்சு பஸ்பமா மாறிடுது. மணியும் அவன் ஆத்தா உடம்ப எரிச்சிட்டு வீட்டுக்கு போய் வந்து, ஐயா என்ன மன்னிச்சிடியா, நான் செஞ்ச தப்புக்கு ஜென்மத்திலையும் எனக்கு புண்ணியம் கிடைக்காதியா, உன் அம்மா செஞ்சது சரிதான்யா, நான் உனக்கு இனிமே எல்ல தெய்வமா நின்று நான் உனக்கு காவம் காப்பையா, இது என் மேலே சத்தியம் ஐயா அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து மணிக்கு காவ காக்க ஆரம்பிச்சிடுறா.
ங்கிறான். அப்போ அவனோட ஆத்தா உருவம்.
ஓகே ஃப்ரெண்ட், அடுத்த கதையில் மீட் பண்ணலாம். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.